Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமானவர்களே, இது ஒரு மோசமான வெயில் காலம். எங்கே பார்த்தாலும் அவ்வளோ வறண்டு போய் கிடக்கிற ஒரு டைமிங். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு கிருபை. ஆண்டவராகிய இயேசு ஒரு நாள் அவர் நடந்து போயிட்டுருக்கும்போது பசி உண்டாயிடுச்சு. அங்கே ஒரு காட்டத்தி மரத்தை பார்க்குறார். அதில் இலைகள் இருந்து பழம் இல்லை, அது சீசனும் இல்லை. உடனே அதை ஆண்டவர் சபிக்கிறார். ஜெப நேரமும் இல்லை, துதி நேரமும் இல்லை, வேதத்தை வாசிக்க நேரமும் இல்லை, சண்டே சர்வீஸும் இல்லை. திடீர்னு கர்த்தர் வருவார், நம்மை பார்ப்பார், நம்மளோட பேசணும்னு நினைப்பார். அவருடைய அன்பு நமக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளோ நிலைமை மோசமாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? பகலில் பாதுகாப்பதற்கு ஒரு காரியங்கள் இருந்தாலும் பனி என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு நன்மை. பகலில் எவ்வளோ வெயில் எடுத்தாலும் அந்த நைட்டில் பனி பெய்யும் போது அந்த சில்னஸில் அழகான ஒரு தூக்கத்தை எல்லோரும் பார்ப்பாங்க. அதான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்னு சொல்லிக்கிறார். ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். எவ்வளோதான் வெயிலில் இருந்தாலும் அந்த பனியில் வளருகிற சில ஆகாரங்கள் இருக்கிறது, பனியில் வளருகிற சில செடி கொடிகள் இருக்கிறது. பனி அவ்வளோ பெரிய ஒரு நன்மைக்குரிய விஷயம். எனக்கு பிரியமானவர்களே, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லேபரனை போல் வேரூன்றி நிற்பான் என்று கர்த்தர் சொல்வது காரணம் பனி. அதான் இந்த இடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே.
ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் பனி போல அந்த ஆசீர்வாதத்தை நம்ம மேலே ஊற்றுவார். மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாகும். அந்த பனியில் வளர்கிற சில செடிகளும் இருக்கிறது. நம்முடைய வெயில் காலத்தில் பனி பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்டாகும். இரவில் ஒரு ஃபேன் போட்டு ஜில்லுன்னு படுத்து தூங்குற ஒரு காரியங்கள் இருக்கும். ஜிலு ஜிலு ஜில்லுன்னு ஸ்தோத்திரம் பண்ணி பாட்டு பாடி ஆராதனை செய்கிற ஒரு நேரமும் இருக்கும். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு சொல்லுகிறார், பனி போல் இருப்பேன், பனி போல் இருப்பேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆமாங்க, ஆண்டவருடைய அன்பு உங்களோடு கூட இருக்கிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் பனி போல உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது லீலி புஷ்பத்தை போல மலருவீங்க, லேபரனை போல வேரூன்றி நிற்பீங்க. பனி போல வந்தால் தான் உங்களால் மலர முடியும். நீங்கள் மலர்ந்தாதான் வேரூன்றி நிற்க முடியும். அந்த பனி போல கர்த்தர் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க பனி போல வருகிறார். உங்கள் பிஸ்னஸில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில், உங்கள் தேவைகளில் அவர் பனி போல வருகிறார். பனி போல வந்து மலருவார். அவர் மலர்ந்தால் நீங்கள் நிற்க முடியும். அன்பு தகப்பனே, இந்த அழகான வார்த்தையின் மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். கிருபையும் பரிசுத்தம் சமம் உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.